Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நீங்கள் அதிகம் சந்திக்கிறீங்களா? அப்போ உங்களோட ரத்தத்தில் சர்க்கரை அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். உஷார் மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சர்க்கரை நோய் அப்படிங்கிறது ஒரு நாள்பட்ட நோய் தான். இந்த நோயினால் இந்தியாவில் சுமார் எழுபத்தி ஏழு மில்லியனுக்கும் அதிகமானவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த சர்க்கரை நோய் உடலில் போதுமான அளவு இன்சுலின் உற்பத்தி செய்யப்படாத போது, அப்படி இல்லைன்னா இன்சுலினை சரியாக பயன்படுத்த முடியாத போது தான் நமக்கு வருது. இப்படி இன்சுலின் பிரச்சனையை சந்திக்கிறப்ப அது இரத்த சர்க்கரை அளவை அதிகரித்து பல தீவிரமான ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு வழிவகுத்துரும். உயர் இரத்த சர்க்கரையை, அதாவது உயர் இரத்த சர்க்கரை பிரச்சனையை ஹைப்பர் கிளைசிமியா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த நிலையில் ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகமாகவும் இன்சுலின் குறைவாகவும் இருக்கும். ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகமாக இருக்கிறப்ப அது சிறுநீரகத்தில் பாதிப்பை ஏற்படுத்துறது முதல் இதயத்தில் பாதிப்பை ஏற்படுத்துறது வர பல மோசமான பாதிப்புகளை கூட ஏற்படுத்திடலாம். ஆனால் இன்னும் நிறைய பேருக்கு முற்றிய நிலையில தான் தங்களுக்கு இருக்கிற சர்க்கரை நோயையே கண்டுபிடிக்கிறாங்க. ஒருவரது ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகமாக இருந்துச்சுன்னா அது ஒரு சில எச்சரிக்கை அறிகுறிகளை நமக்கு வெளிக்காட்டும். ஃபர்ஸ்ட் அறிகுறி என்னன்னா அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறது தான். ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகமாக இருந்துச்சுன்னா சிறுநீரகங்களோட செயல்பாடு அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான சர்க்கரையை வடிகட்டுறதுக்கும் உறிஞ்சுறதுக்கும் சிறுநீரகங்கள் ரொம்ப கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். இதன் விளைவாக அதிகமாக சிறுநீரை கழிக்க வேண்டிய நிலை கூட வரலாம். குறிப்பாக நைட் நேரத்தில் உங்களுக்கு அடிக்கடி சிறுநீர் கழிக்க எழ வேண்டியதாக இருக்கும். அடிக்கடி உங்களுக்கு சிறுநீர் கழிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது உயர் ரத்த சர்க்கரை நோய்க்கான ஒரு அறிகுறியாக கூட இருக்கலாம். செகண்ட் ஒன், தாகம். அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறதுனால அதன் விளைவாக உடலில் நீரிழப்பு ஏற்படும். இதனால் அதிக தாகம் எடுக்க ஆரம்பிக்கும். வழக்கத்துக்கு மாறா இப்படி உங்களில் ஒருவருக்கு அதிகமாக தாகம் எடுத்துச்சுன்னா உங்களோட ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். தேர்ட் அறிகுறி மிகுந்த உடல் சோர்வு தான். நீங்கள் அளவுக்கு அதிகமாக உடல் சோர்வை சந்திக்கிறீங்களா அப்படின்னா உங்களோட ரத்தத்தில் சர்க்கரை அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உடலானது ஆற்றலுக்காக குளுக்கோஸை திறம்பட பயன்படுத்த முடியாத போது மிகுந்த உடல் சோர்வை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் இது நல்ல தூக்கத்தை பெற முடியாமலும் தடுக்குது. இப்படி தூக்கம் வராமல் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட உடல் இன்னும் அசதியாக இருக்கிறது போல் நீங்கள் உணர்வீங்க.
ஃபோர்த் ஒன், மங்கலான பார்வை. உங்களோட பார்வை வர வர மங்கலாயிட்டே இருக்கா அப்படின்னா உங்களோட ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். எப்போது ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கோ அப்போதெல்லாம் கண்ணில் இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள் பாதிக்கப்பட்டு வீக்கம், பார்வை மங்கலாக இருக்கிறதுக்கெல்லாம் வழிவகுத்துரும். இதை கவனிக்காமல் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது நீரிழிவு ரெட்டினோபதி அப்படிங்கிற தீவிரமான கண் பிரச்சனையாக கூட உண்டாயிரலாம். ஃபிஃப்த்து அறிகுறி, காயங்கள் மெதுவாக குணமாகிறது. உங்களுக்கு காயம் ஏற்பட்டு அந்த காயம் விரைவில் குணமாகாமல் இழுத்துட்டே போதா அப்படின்னா ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இரத்த சர்க்கரை அதிகமாக இருக்கும்போது அது இரத்த ஓட்டத்தை பாதிச்சு காயம் குணமாக்குறத தாமதமாக்கும். சிக்ஸ்த்து ஒன், அதிக பசி. எவ்வளவு சாப்பிட்டாலும் பசி எடுக்கிற மாதிரியே இருக்கா அப்பனா உங்களோட சர்க்கரை அளவு ரத்தத்தில் அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இரத்த சர்க்கரை அளவை ஈடு செய்கிறதுக்கு உடல் முயற்சி செஞ்சும் செல்களுக்கு தேவையான ஆற்றல் கிடைக்காம மிகுந்த பசியை தூண்டும். அதிக பசியை நீங்கள் சந்திச்சிங்கன்னா அதை லேசாக எடுத்துக்க கூடாது. அது தீவிர சர்க்கரை நோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். செவன்த் அறிகுறி, கை கால்களில் கூச்சம் ஏற்படுறது. ரொம்ப நாளாகவே ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருந்துச்சுன்னா அது நரம்புகளை சேதப்படுத்தி கால்கள் கைகள்லாம் கூச்ச உணர்வை ஏற்படுத்தும். சிலருக்கு எரிச்சல் போன்ற உணர்வை கூட ஏற்படுத்திடலாம். அதனால இப்படி கை கால்களில் கூச்சம் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கவனிக்காமல் சாதாரணமாக விட்டுறக்கூடாது. அது ரத்த சர்க்கரை அளவு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற வெளிக்காட்டக்கூடிய ஒரு அறிகுறியாக கூட இருக்கலாம். குறிப்பு, இந்த ஏழு அறிகுறிகளில் ஏதாவது ஒரு அறிகுறியோ இல்லை ஒன்றுக்கும் மேற்பட்ட அறிகுறிகளோ இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது நல்லது. நீரிழிவு நோயை நீங்கள் முதலையே கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா அதை ஈஸியாக கட்டுக்குள் வைக்க முடியும். இந்த வீடியோவில் ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகமாக இருக்கிறத வெளிக்காட்டக்கூடிய அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.